வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஈழத்தின் முக்கிய செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் இளைஞன் மீது காவல்துறை துப்பாக்கிச் சூடு. அடுத்து கொலை செய்யப்படவுள்ள தமிழர் மிதிகம லசா மரணத்தில் வெளிவரும் அதிர்ச்சி தகவல். யாழ் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்கு பதிமூன்று மணி நேர மின்வெட்டு. மிளகாய்த் தூள் தூவி வயோதிப பெண் கொலை. இசாராவுக்கு உதவிய ஆனந்தன் வழக்கில் வழங்கிய தகவல். யாழ்ப்பாணத்தில் சிக்கிய பெரும் புள்ளி. பாடசாலைக்கு அருகில் விபச்சார விடுதி வசமாகிய சிக்கிய பெண்கள். சுமத்ரா தீவுக்கு அருகில் அடுத்தடுத்து நிலநடுக்கம். இலங்கையில் சுனாமி எச்சரிக்கை குறித்து முக்கிய அறிவித்தல். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் கிணறு வெட்டிய மண்ணை வெள்ளம் தேங்கும் இடத்தில் கொட்டிக் கொண்டிருந்த இளைஞன் மீதே காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக இளைஞனின் உறவினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதேவேளை இளைஞனின் தந்தை ஒரு மாத காலத்துக்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்து விட்டதாகவும் இளைஞனை உழைத்து குடும்பத்தினை பார்த்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். கொடிகாமம் பகுதியில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த மாணிக்க வாசகர் மதுசன் என்ற இளைஞனை படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். குறித்த சம்பவம் தொடர்பில் படுகாயமடைந்த இளைஞனின் உறவினர்கள் தெரிவிக்கும் போது அப்பகுதியில் கிணறு ஒன்று தோண்டப்பட்டு வருவதாகவும் அங்கு சேர்ந்த மண்ணை அருகிலுள்ள கடையொன்றின் முன்பாக வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் அவ்விடத்தில் அதனை கொட்டுவதற்காக உழவு இயந்திரத்தில் ஏற்றி வந்து அந்த மணலை பறித்துக் கொண்டிருந்த வேளையிலேயே கடற்கரையில் நின்று காவல்துறையினர் இளைஞன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். காவல்துறையினர் அவ்விடத்தில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டிய தேவையில்லை என்றும் சந்தேகமெனில் அருகில் வந்து விசாரணை செய்திருக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். உளவு இயந்திரத்தில் தப்பிச் செல்ல முற்பட்டவர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்தோம் என தற்போது காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். உளவு இயந்திரம் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய வாகனமா? அதில் மணலை ஏற்றியவாறு தப்பியோட முடியுமா? தற்போது காவல்துறையினர் கூறுகின்ற விடயம் மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இலகுவாக துரத்தி பிடித்து விடுவார்களே, பிறகு ஏன் துப்பாக்கிச்சூடு நடத்தியது என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளனர். சுட்டு படுகொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர அல்லது மிதிகம லாசாவின் நெருங்கிய நண்பரான கணேஷ் அடுத்து கொலை செய்யப்பட உள்ளதாக புலனாய்வு பத்திரிகையாளர் சாலியுடி ரணவக்க சர்வதேச புலனாய்வு தகவல்களை மேற்கோள் காட்டி வெளிப்படுத்தியுள்ளார். யூடியூப் சேனல் ஒன்றுக்கு வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர படுகொலை தொடர்பில் நடந்த கலந்துரையாடலின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழு உறுப்பினர்களான ஹரக்கட்டா, மிதிகம ருவான், லசந்த விக்ரமசேகர அல்லது மிதிகம லாசா ஆகியோர் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள் என்பதோடு உறவினர்கள் என்றும் இதன் போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், கணேஷ் சாரதியாகவும் பணியாற்றி வந்ததாகவும் சன்சைன் சுந்தா என்பவர் தாக்கி சிறைக்கு சென்றுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஹரக்கட்டா, மிதிகம ருவான், லசந்த விக்ரமசேகர் ஆகியோர் இணைந்து மேற்கொண்ட போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் பல குற்ற செயல்களை சேர்ந்த சொத்துக்கள் மற்றும் பணம் முழுவதும் தமிழரான கணேஷ் வசமே காணப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் நான்கு மாவட்டங்களில் நாளைய தினம் பதிமூன்று மணி நேர மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் காலை ஆறு மணி தொடக்கம் மாலை ஏழு மணி வரை மின்சாரம் தடைப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மன்னார் இருநூற்றி இருபது கிலோவாட் மின் பரிமாற்ற வடத்தினை மாற்றியமைப்பதற்கான வேலைகளுக்காக வடமாகாணத்திற்கான நூற்றி முப்பத்தி இரண்டு கிலோவாட் வவுனியா புதிய அனுராதபுர மின் பரிமாற்ற கட்டமைப்பானது துண்டிக்கப்பட உள்ளதால் இந்த மின்தடை ஏற்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வேலைகள் பூர்த்தியாகியவுடன் மின் இணைப்பானது உடனடியாக மீள வழங்கப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. தனியாக வசித்து வந்த வயோதிப பெண் ஒருவர் தவறான நடத்தையினால் துன்புறுத்தப்பட்டு முகத்தில் மிளகாய்த் தூள் தூவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இவ்வாறு கொலை செய்யப்பட்ட வயோதிப பெண் மினுவாங்கொடை யட்டியன பிரதேசத்தில் வசிக்கும் எழுபத்தி ஒரு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நேற்று அயல் வீட்டில் வசிக்கும் பெண் ஒருவர் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது மிளகாய்த்தூள் முகத்தில் பூசப்பட்டு கீழே விழுந்து கிடந்ததைக் கண்டு காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளார். அந்த பெண்ணின் கணவர் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்துள்ளதாகவும் அதன் பின்னர் கொலை செய்யப்பட்ட இந்த பெண் தனியாகவே வீட்டில் வசித்து வந்துள்ளதாகவும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மினுவாங்கொடை பதில் நீதவான் இந்திராணி ரத்நாயக்க சம்பவ இடத்தை பார்வையிட்டதன் பின்னர் சடலத்தை உடல்கூற்று பரிசோதனைக்காக கம்பகா சட்ட வைத்திய அதிகாரிக்கு அனுப்புமாறு காவல்துறைக்கு அறிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மினுவாங்கொடை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீண்ட நாட்களாக இந்தியாவில் இருந்து படகு மூலம் கஞ்சா கடத்தி வந்த கஞ்சா கடத்தல்காரர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட கஞ்சா கடத்தல்காரர்களிடம் இருந்து பத்து கிலோவுக்கும் அதிகமான கேரளா கஞ்சா போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பாதாள உலக கும்பலை சேர்ந்த கனிமுள்ள சஞ்சீவ என்பவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இஷார சிவந்திக்கு இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகு ஏற்பாடு செய்து கொடுத்து உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆனந்தன் வழங்கிய தகவலின் அடிப்படையில் கஞ்சா கடத்தல்காரர்கள் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட கஞ்சா கடத்தல்காரர் படகு மூலம் கஞ்சா மாத்திரம் கடத்தியுள்ளாரா அல்லது பாதாள உலக கும்பலை சேர்ந்தவர்களை இந்தியாவுக்கு அழைத்து செல்ல உதவியுள்ளாரா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் குறிப்பிட்டுள்ளனர்.
ஹெரணை பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு அருகில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதி ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் மூன்று பெண்கள் பாணாந்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணாந்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த மூன்று பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் மசாஜ் நிலையத்தின் பெண் உரிமையாளரும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு, மாத்தறை மற்றும் நெட்டம்புளி ஆகிய பிரதேசங்களை சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் அனைத்து பகுதிகளையும் உள்ளடக்கிய சுனாமி தயார்நிலை ஒத்திகையை நவம்பர் ஐந்தாம் திகதி நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். கடந்த ஒரு மாத காலப்பகுதியில் சுமத்ரா தீவை அண்மித்த பகுதிகளில் பல சிறிய பூகம்பங்கள் ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். சுனாமி தயார்நிலை குறித்து முப்படையினர், போலீஸ், அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இணைந்து கொண்ட போதே பணிப்பாளர் நாயகம் இதனை குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் ஐந்தாம் திகதி இடம்பெறவுள்ள இந்த சுனாமி தயார்நிலை ஒத்திகையானது இந்திய பெருங்கடல் பிராந்திய சுனாமி எச்சரிக்கை முறைமையின் கீழ் உள்ள இருபத்தி எட்டு நாடுகளை உள்ளடங்கிய பிராந்திய அமைப்பின் ஏற்பாடு செய்யப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுனாமிக்கு தயாரான நாடு என்ற வகையில் களுத்துறை, மாத்தறை, யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு ஆகிய நான்கு மாவட்டங்களை பிரதானமாக கொண்டு ஏனைய மாவட்டங்களையும் உள்ளடக்கி இந்த ஒத்திகை நடத்தப்படும் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது.